இனி நம்ம பார்க்க போகிற டிஷ்ஷு வந்து ஜாமுன், அதாவது குலோப் ஜாமுன் இல்லைங்க, நம்ம வந்து breadjamun ரெடி பண்ண போகிறோம். இதற்கு தேவையான பொருட்கள்: bread ரெண்டு ஸ்லைஸ், சர்க்கரை தேவைக்கேற்ப, பால் ஐம்பது எம்எல், எண்ணெய் பொரிப்பதற்கு, மில்க் மேட் நூறு எம்எல், ஏலக்காய் பவுடர் சிறிதளவு. அதை எப்படி பண்ண போகிறோன்றதை நம்ம இப்போ பார்ப்போம். bread நல்லா துருவி வச்சுருக்கேன், அதை போட்டுட்டு கொஞ்சமாக சுகர், பால் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா ரொம்ப லூஸ் ஆகிடும். நல்லா மேஷ் பண்ணி ஒரு மாவு மாதிரி நார்மலாக நம்ம ரெடிமேடாக வாங்குகிற குலோப் ஜாமுன் மிக்சர் மாதிரி ரெடி பண்ண போகிறோம். இப்போ வந்து இது வந்து ஒரு டைட்டான ஒரு மாவு மாதிரி ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம பால்ஸ் மாதிரி ரெடி பண்ணி ஆயிலில் ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ வந்து இது இந்த மாவு மாதிரி ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ஒரு சின்ன சின்ன பால்ஸாக நம்ம ரெடி பண்ணி ஃப்ரை பண்ண போகிறோம். இது ரெடி பண்ணும்போது நம்ம வந்து ஆயிலில் கடாயை வச்சு அதில் ஆயில் போட்டுட்டு அது ஹீட் ஆகிடணும். ஸோ நம்ம இதை ரெடி பண்ணுற அந்த டைமில் வந்து ஆயில் ஹீட் ஆகிடும். நம்ம ரெடி ப இந்த பால்ஸ் ரெடி பண்ண உடனே நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கிறது கொஞ்சம் டைம் சேவ் ஆகும். bread நார்மலாக உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ டெசர்டுன்ற மூலமாக ப்ரெட்டை வந்து நம்ம வந்து பசங்களுக்கு தர்றதுக்கு இது ஒரு நல்ல வழி.
இப்போ எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இதை நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இதை ஃப்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து சுகர் சிரப் ரெடி பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் லைட்டாக ஒரு பிஞ்ச் ஏலக்காய் போட்டு அது ரெடி பண்ணி வச்சுருக்கலாம். இப்போ வந்து ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பால்ஸை வந்து இதில் ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்ம பால்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம வந்து இப்போ வந்து சுகர் சிரப்பில் போட போகிறோம். நல்லா பொன்னிறமாக வந்துடுச்சு. இதை வந்து நம்ம சுகர் சிரப்ஸில் போட்டு அதை கொஞ்ச நேரம் சோக் பண்ண போகிறோம். இந்த சுகர் சிரப்பில் வந்து நான் வந்து ஏலக்காய் போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து ஏலக்காய் ஃப்ளேவர் வந்து அந்த சுகர் சிரப்ஸ்லேருந்து கிடச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஜாமுன் ரெடி ஆகிடுச்சு, breadjamun. இதை நம்ம வந்து எப்படி ப்ரெசன்டேஷன் கொடுக்க போகிறோன்றதை பார்ப்போம். இது நல்லா இப்போ சோக் ஆகிடுச்சு சுகர் சிரப்பில். இதை பார்க்கும்போது நீங்கள் வந்து வீட்டில் ரெடி பண்ணுற குலாப் ஜாமுன் மாதிரியே தான் இருக்கும்.
ரபடி நிறைய இடத்துல கிடைக்குது. இப்போ இந்த குலோப் ஜாமுனும் ரபடியும் சா சேர்த்து சாப்பிட்டா எப்படி இருக்கும்னு ஒரு சின்ன ட்ரையல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இது அப்படியே ஓவர்லேப்பிங் மாதிரி ஒரு சின்ன ஒரு கோட்டிங் கொடுத்துட்டு லைட்டாக கொஞ்சம் பிஸ்தா.